Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, இன்றைக்கி வந்து என் கையில் ஐஃபோன் இருக்குது. இதுதான் வந்து ஓல்டர் மாடலோட ஐஃபோன் எக்ஸ். இப்போது நிறைய பேருங்களாம் வந்து ஐஃபோன்லாம் வாங்குறீங்க, இதில் ஆப்பிள் ஸ்டோர்லேயோ இல்லை வந்து ஆன்லைனில், எஸ்பெஷலி ஆன்லைனில் வந்து அமேசான் ஃப்ளிப்கார்ட்லலாம் வந்து எக்ஸாக்டாக சேமாக வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க பர்ச்சேஸ். ஆனால் நான் உங்களுக்கு செல்லர் வந்து கொடுக்குற முன்னாடி வந்து அது பார்த்தாலே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகே, ஸோ நான் இந்த வீடியோவில் வந்து நீங்கள் ஐஃபோன் வாங்குற முன்னாடி வந்து ரெண்டு முக்கியமான பாயிண்ட் வந்து நீங்கள் செக் பண்ணணும். அந்த ஐஃபோன் வந்து ஒரிஜினலாக இல்லை வந்து ஃபேக்கான. ஸோ அது எப்படி செக் பண்ணணுன்னு நான் இந்த வீடியோவில் காட்டுறேன்.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க, செட்டிங்கில் போய் கீழே ஸ்க்ரோல் பண்ணி ஜெனரல் அபவுட்டில் போய் மாடல் நம்பர் இருக்குல்ல, ஃபஸ்ட்டு லெட்டர் வந்து நோட்டீஸ் பண்ண. ஃபஸ்ட்டு லெட்டர் வந்து எம்முன்னா வந்து பிராண்ட் நியூ டிவைஸ், எஃப்னா வந்து ரீஃபர்பிஷ் டிவைஸ். ரீஃபர்பிஷ் டிவைஸ் வந்து உங்களுக்கு ஆன்லைன் ஸ்டோர்லலாம் நிறைய இருக்கும். அதில் வந்து அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க ரீஃபர்பிஷ் டிவைஸ்ன்னு. அது வந்து ஓல்டர் மாடலே, ஓல்டர்ஸ் மாடல்ஸில் தான் உங்களுக்கு ரீஃபர்பிஷ் டிவைஸ் இருக்கும், புது மாடல்ஸ்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் என்னென்ன இருந்துச்சுன்னா ரீப்ளேஸ்மெண்ட் டிவைஸ் உள்ளது. ஓகே கைஸ், ஸோ எக்ஸாக்டாக திருப்பி வந்து செட்டிங்கில் போயிட்டு ஜெனரல் அபவுட்டு சீரியல் நம்பர் இருக்குல்ல, இதை வந்து சீரியல் நம்பர் காப்பி பண்ணுங்கள். இப்போ ஏதாவது ஒரு வெப்சைட் போனால் நான் சஃபாரிக்கு போகிறேன். சஃபாரியில் வந்து checkcoverage.apple.comனு போனீங்கன்னா ஆப்பிளோட வெப்சைட் இருக்கும். அது வந்து டேப் பண்ணுங்கள். டேப் பண்ணோன்னே என்ன பண்ணுறீங்க, கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். என்டர் சீரியல் நம்பர் இங்கே ஒரு பாக்ஸ் இருக்கும். சீரியல் நம்பர் காப்பி பண்ணதை வந்து இங்கே பேஸ்ட் பண்ணிவிடுங்க. பேஸ்ட் பண்ணி சப்மிட் கொடுத்துருங்க. இன்னும் ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபோனோட டீட்டெயில்ஸ் வந்தால், ஸோ இந்த ஃபோனு வந்து ஐஃபோன் எக்ஸ் சீரியல் நம்பர் எப்போ பர்ச்சேஸ் பண்ணணுன்னு தேதி கொடுத்துருவாங்க. ஓகே, ஸோ இதே மாதிரி வந்து நீங்கள் யூஸ்டு ஃபோன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இதே மாதிரி நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதில் இருக்கிற மாடல் நம்பரு காப்பி பண்ணி அதுக்கப்புறம் இதில் பேஸ்ட் பண்ணிடுங்க. அது சேம் எக்ஸாக்ட் மாடலாக இல்லை வந்து வேறு உள்ளதானே, அதுக்கப்புறம் எப்போ பர்ச்சேஸ் ஆகணும்னு டீட்டெயில் கொடுத்துருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஃபைனலாக வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க, நீங்கள் வந்து ஐஃபோன் வந்து வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா, நீங்கள் ஆல்ரெடி வாங்கிட்டீங்கன்னா அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆன்லைன் ஸ்டோரில் சரி, இல்லைன்னா வந்து நீங்கள் யூஸ்டு ஃபோனு கூட சரி, எப்படி வந்து நீங்கள் செக் பண்ணுறது நீங்கள் வாங்கின ஃபோன் வந்து ஒரிஜினலாக இல்லை ஃபேக்கானு. ஸோ இதுக்கு ரெண்டு மெத்தட் வந்து சிம்பிளான மெத்தட் தான் நான் சொல்லிட்டேன் நான். ஸோ செட்டிங்கில் போனீங்கன்னா உங்களுக்கு ஜெனரலில் போய் அபவுட்டில் போங்க. அதுக்கப்புறம் வந்து மாடல் நம்பர் வந்து ஃபஸ்ட்டு லெட்டர் வந்து எம் இருந்துச்சுன்னா பிராண்ட் நியூ, எஃப் இருந்துச்சுன்னா ரீஃபர்பிஷ், என்னன்னா வந்து ரீப்ளேஸ்மெண்ட். ஓகே, அதுக்கப்புறம் ரெண்டாவது மெத்தட் வந்து சீரியல் நம்பர். சீரியல் நம்பர் வந்து காப்பி பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு வெப்சைட்டில் போங்க. போயிட்டு checkcoverage.apple.comனு போனீங்கன்னா ஆப்பிளோட ஃபஸ்ட்டு வெப்சைட் இருக்கும். இது வந்து டேப் பண்ணுங்கள். டேப் பண்ணோன்னா வந்து உங்களுக்கு நீங்கள் காப்பி பண்ண சீரியல் நம்பர் இருக்குல்ல, இங்கே இந்த பாக்ஸில் வந்து பேஸ்ட் பண்ணிடுங்க. ஓகே, பேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இங்கே கீழே சப்மிட் இருக்கும். சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் நீங்கள் கொடுத்த காப்பி பண்ண பேஸ்ட் பண்ண அந்த சீரியல் நம்பர் இருக்குல்ல, அதோட ஃபோனோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்துடும். ஃபோனு எந்த மாடல் உள்ளது, அதுக்கப்புறம் எப்போ பர்ச்சேஸ் உள்ளது டீட்டெயில். இது வந்து நீங்கள் யூஸ்டு ஃபோனில் கூட வந்து செக் பண்ணலாம். Okay guys, so I hope you guys இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள் கைஸ். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ்.